ஆனால் இந்த மேலே போட்டிருக்கிற ஷிஃப்ட்டு பாருங்கள், 2014 சிங்கிள் ஓனரு. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்ஜின், ஏசி, டயர் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஒரே ஓனர்னு. இன்சூரன்ஸ்லாம் லைவில் தான் இருக்குது. வெரி ஃபைனலாக 3.85 கிடைக்கும். ஐடியா இருக்கும் மட்டும். ஆனால் இந்த மேலே போட்டிருக்கிற ஷிஃப்ட்டு பாருங்கள், 2014 சிங்கிள் ஓனரு. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்ஜின், ஏசி, டயர் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஒரே ஓனர்னு. இன்சூரன்ஸ்லாம் லைவில் தான் இருக்குது. வெரி ஃபைனலாக 3.85 கிடைக்கும். ஐடியா இருக்கும் மட்டும். ஆனால் இந்த மேலே போட்டிருக்கிற ஷிஃப்ட்டு பாருங்கள், 2014 சிங்கிள் ஓனரு. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்ஜின், ஏசி, டயர் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஒரே ஓனர்னு. இன்சூரன்ஸ்லாம் லைவில் தான் இருக்குது. வெரி ஃபைனலாக 3.85 கிடைக்கும். ஐடியா இருக்கும் மட்டும்.